கொஞ்சம் இந்த பராமரிப்பு எப்படி பார்த்துக்கணும், என்னென்ன மருந்து கொடுக்கணும், என்னென்ன அதுக்கு கவனிப்பு என்னென்ன இருக்குது, அது கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நான் வளர்க்கும் போது எனக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்ண்ணா.
ஓகேங்க. வால் பிடிங்கி விட்டுருக்கேன். வந்து வாங்களே, உள்ள வாங்களே. வா, தலைமூக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய ஃபார்முக்கு வந்து இப்போ மதுரையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருக்காரு. வரவேற்றுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு வாங்க.
நன்றி.
ஆமாம்,
வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.
உள்ள வந்து எதுக்காண்டி இந்த மாதிரி அந்த சேவலை அப்படி விட்டுருக்கேன்னா, ரீசன் வந்து அந்த சேவல் வந்து கட்டுத்தரை போட்டிருக்கேன்.
ஆ. ம் ம் ம்
ஓப்பன் கட்டுத்தரை, கோழியும் மிதிக்க விடாமல் ஒரு ஏரியாவில் வந்து விட்டுருக்கேன்.
ம்
வா வால் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருக்கேன். எதுக்குன்னா வால்லாம் கொஞ்சம் ஒன்று ஒரு சேராக வரணும், கண்காட்சி கொண்டு வரக்காண்டி.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வந்து ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து திண்டுக்கல்ல குட்டிப்பட்டியில் கண்காட்சி நடக்கும். அந்த கண்காட்சி ரெடி பண்ணுறக்காண்டி தான் அந்த சேவலுக்கு வாழை தண்ணியில் போட்டு கொஞ்சம் பிடுங்கி விட்டுருக்கேன். உடஞ்சிருந்துச்சு வால்.
ம்
ஒன்றா வந்தால் தான் அழகாக இருக்கும்.
ம்.
இப்போ அஞ்சு விரல் விரிச்சு வச்ச மாதிரி வரும். அந்த வெள்ளை குஞ்சு பார்த்தீங்களா எப்படி இருக்கு வால், அந்த மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
தோலாமல் இருக்கும் வால். இப்போ இந்த ப்ரீடிங் வந்து தோன்றும்.
இல்லை, இயற்கையாகவே அது உடஞ்சி நம்ம பிடுங்கி விட்றதாண்ணா, இல்லை உடஞ்சதுனால நீங்கள் பிடுங்கி விட்டீங்களா?
அதாவது வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதுவே கொட்டிடும்.
ம் ம்.
நம்ம எதுக்காண்டி இப்போ அந்த கொட்டுற இன்னும் டைம் வரல.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரீடிங் போடமும் உடஞ்சி வச்சு வால் கட் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
இடையிடையில அசிங்கமாக இருந்துச்சு.
ம் ம்.
அப்போ நம்ம சோ கொண்டு போகும்போது நீட்டாக இருக்கணும்ல, அதுக்காண்டி பிடிங்கி விட்டா அதோ வந்துடும்.
ஆமாம். சரிங்கண்ணா. அந்த வால் வளர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
வால் வந்து மறுபடியும் வளர்றதுக்கு ஃபோர் மந்த்ஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு மந்த் வந்து குருத்து மாதிரி வந்துடும். அப்புறம் மூணு மாதத்துல வால் வளர்ந்துடும். ஒரு நாலு மாதம் வந்துடும்.
சரிங்க.
நண்பர் ஒரு டவுட் கேட்டிருந்தாரு, இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய சிக்ஸை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இவருக்கு கொடுக்க போகிற சிக்ஸ் வந்து முழுக்க முழுக்க வெளி மேய்ச்சல் வளர்ந்தது. வெளி மேய்ச்சல்லாம் ஓப்பன் செட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, ஓப்பன் அப்படியே காட்டுக்குள்ள போயிடும், ஃபென்சிங்கை தாண்டி வெளியே போயிடும். அப்படி வளர்த்தனால இவருக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இருக்காது. ஆஹ் அதிகபட்சம் இவர் பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸ் என்ன இருக்குன்னா, ஒரு கிலோ வந்த உடனே இவர் ஆர்டிகே தடுப்பூசி ஒரு முறை போட்டால் போதும், திரும்ப போட தேவை. ஒரு முறை போட்டாலே போதும், அதுவே அதுக்கு தேவை.
இந்த தடுப்பூசியில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக.
ஆர்டிவிகே, ஆமா, ராணிகெட் வேக்சின்.
ஆர்டிவிகே. ம்
ராணிகெட் நோய்ங்கிறது வெள்ளை கழிச்சல் நோய்.
ம்
அது வந்துச்சுன்னா குறுகி குறுகி உட்காந்துக்கிட்டே இருக்கும், வெள்ளையா கழியும், இறந்து போயிடும்.
ம் ம்
அதுதான் ராணிகெட். அதுக்காண்டி நீங்க வந்து மற்ற கோழிகளுக்கு கழிச்சலே வராதுன்னு இல்லை, அதுகளுக்கு டைஜஷன் பிரச்சனை வந்தாலும் கழிச்சல் வரும், உடம்புல அடிபட்டு காயமானாலும் கழிச்சல் வரும்.
ம் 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 ம்
கோழிகள் வந்து ரெண்டு வகையான கழிச்சல் வரும், வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், இப்படி வரும்.
ம் ம்
கோழிகளுக்கு என்ன அடிபட்டாலுமே அடிபட்டாலோ இல்லை வந்து நோய் வந்து நான் சாதாரண காய்ச்சல், தண்ணி சளி பிடிக்கிறது பார்த்தீங்களா, இப்படி எந்த பிரச்சனை வந்தாலுமே மேக்சிமம் கோழி வந்து வெள்ளையாத்தான் கழியும்.
ம் ம்.
ஆ.
ஆனா அந்த ராணிக்கெட்ல வரக்கூடிய வெள்ளை கழிச்சு வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும், ஒரு டிஃப்ரெண்டா ஒரு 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 சுண்ணாம்பு கலந்த வாடை அடிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓ. அதை நம்ம அதிலே தெரிஞ்சு அதுலேயே தெரிஞ்சுக்கலாம்.
ஓவரா வெள்ளையா கழிக்கும், அது கழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது தண்ணி மாதிரி ஆஹ் அந்த மோசம் போற இடத்துல சும்மா சும்மா கழியும்.
ம். ம்.
அதுதான் கன்ஃபார்ம் ராணிக்கெட். அது வந்துச்சுன்னா பண்ணையில, அதாவது நம்ம கோழி வளர்க்குற ஆசையை விட்டு போயிடும்.
ஐயோ.
அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கிலோ வந்தாலே தடுப்பூசி போடணும்.
ஆ. சரிங்க.
கோழி வீக்கா இருக்கும்போது போடக்கூடாது, மழை பெய்யும் போது போடக்கூடாது, புரியுங்களா?
ஆ. ஆ.
இல்லை கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கும்போது போடக்கூடாது. நம்ம எப்போ போடணும்னா கோழி நல்லா ஆரோக்கியமா இருக்கும் பார்த்தீங்களா, அப்போதான் நம்ம ராணிக்கெட் வேக்சின் போடணும்.
சரி சரி. சரி சரி.
போட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ஒன்ஸ் போட்டா அடுத்த ஒரு ஒரு வருஷம் நீங்க போட்டா போதும்.
அது இப்போ நம்ம க ஆ.
இடையிடையில சும்மா சும்மா போடக்கூடாது.
ஆ.
போட்டோம்னா அந்த கோழி வீக் ஆகிக்கிறோம், கோழி வந்து டல் ஆயிரும், டல் ஆயிரும்.
சரி.
கோழிக்கு அதுவே சைடு இன்ஃபெக்ஷன். ஏன்னா வேக்சின் போட்ட அடுத்த நாள் காலையில நிறைய பேர் தெரியாது, அப்படியே விட்டுருவாங்க.
ம். ஆ.
பெரிய கோழி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா சின்ன ஒரு ஒரு கிலோ, முக்கால் கிலோ, அரை கிலோ குஞ்சுகளா இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு நைட் வேக்சின் போட்டோம்னா நாளைக்கு காலையில நீங்க என்ன பண்ணா மேற்கின் மாத்திரையில ஐம்பது எம்ஜி ஒரு மாத்திரை போடணும்.
ம். ம். என்ன மாத்திரை?
மேற்கின் மாத்திரை ஐம்பது எம்ஜில ஒரு மாத்திரை நீங்க போடணும்.
மேரிக்கிங். சரி.
ஏன் போடணும்னா அது காய்ச்சல் மாத்திரை, சரிங்களா?
ம். ம்.
இல்லையா உங்கள்கிட்ட காய்ச்சல் அது கூட இல்லைன்னா கூட பேராசிட்டமால் இருக்கு பாத்தீங்களா, அதை கூட நீங்க தண்ணியில கலந்து சிரிஞ்சில் ஒரு அஞ்சு சொட்டு பத்து சொட்டு கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா காய்ச்சல் வரும்.
ம்.
நீங்க நம்ம நார்மல் தடுப்பூசி போட்டீங்களா அதே மாதிரி கோழிகளுக்கு காய்ச்சல் வரும்.
இப்போ நம்ம எப்படி தடுப்பூசி போடுறோம்?
அதே மாதிரி அம்மை தடுப்பூசி அதே மாதிரி தான்.
ம்.
பவுல் பாக்ஸ் அம்மை தடுப்பூசி பேரு. பவுல் பாக்ஸ் வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
அது எப்போ போடணும்?
அது வந்து எப்படி வரும்னா, நீங்க சுத்தம் இல்லாம கோழி வளர்த்தீங்கன்னா டெய்லியுமே கூட்டாம ஈரப்பதமாவே அந்த இடம் இருக்கு, சிக்ஸை வந்து வெளியே திறந்து விடாம அடைச்சே வச்சு நீங்க குஞ்சுகளை டே ஒன்ல இருந்து மூணு மாசம் வரைக்கும் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுகளுக்கு என்ன அம்மை நோய் வரும், ஹீட் அதிகமாக அம்மை நோய் வரும்.
ம். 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 ம்.
அப்படி அம்மை நோய் எப்போ வரும்னா நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்துல தான் வரும்.
மழை காலத்துல.
கரெக்டா அந்த பனிக்காலத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அடமழை காலத்துல தான் இருக்கும் அம்மை நோயே வரும்.
ம். ம்.
கொப்பளம் கொப்பளமா இருக்கும், மூஞ்சி உடம்புல கொப்பளம் கொப்பளமா இருக்கும்.
ம்.
கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா ஹெல்த்தா இருந்தா அம்மை நோய் ஈஸியா வெளியே போயிடும்.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்னா மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, மஞ்சள் டாபிகோ ஸ்ப்ரே, மஞ்சளே போதும்.
ம். ம்.
அதை போட்டுவிட்டு மேற்கு மாத்திரை அரை அரை மாத்திரை போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போட்டாலே சரியாயிரும். அதுலயும் சரியாயிரும். டாபிகோ ஸ்ப்ரே அடிச்சு விட்டா அந்த புண்ணு ஆறிடும்.
இப்போ
காய்ச்சல் அதுக்கு வந்து தடுப்பூசி வராம நீங்க பெரிய தாய் கோழிகளுக்கு பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டுட்டா குஞ்சுகளுக்கு வராது.
ம்.
பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன்
இல்லை, பால் பாக்ஸ் மிஷின் போடலாம். அது வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி போடணும்?
அது போட்டா பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டா காய்ச்சல் கண்டிப்பா வரும்.
ம்.
அந்த இடத்துல புண்ணு மாதிரி வந்துடும். நீ எந்த இன்ஜெக்ஷன் எந்த இடத்துல பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் போடுறீங்களோ ரெக்கையில தோல்ல போடணும், அந்த இடத்துல புண்ணு மாதிரி வரும்.
ம்.
ஒரு வாரத்துக்கு புண்ணு மாதிரி வந்தாச்சா அந்த இன்ஜெக்ஷன் வேலை செய்யணும் அர்த்தம் பவுல் பாக்ஸ்.
சரி சரி.
அதுக்கு நீங்க என்னன்னு மேற்கு மாத்திரை கொடுக்கணும், காய்ச்சல் வரும்.
ம்.
அதனால பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் குஞ்சுக்கு போடக்கூடாது, ஒன்லி பேரண்ட்டுக்கு போட்டுடணும். ஏன்னா குஞ்சு தாங்காது, இறந்து போயிடும்.
ம். ம்.
இதெல்லாம் சில விஷயங்கள்ல கரெக்டா பார்த்து போடணும்.